வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். உழவர்கரை பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தின் தேர்பவனி விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மரக்காணம் அருகே காதலனுடன் மகள் சென்றதால் மனமுடைந்த தாய் தற்கொலை. திண்டிவனம் அருகே அரசு பேருந்து கவிழ்ந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக 60 பயணிகள் உயிர் தப்பினர். இனி விரிவான செய்திகள். உழவர்கரை பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஜெயராக்கினி அன்னை பேராலயத்தின் தேர்பவனி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 309ஆம் ஆண்டு பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நவ நாட்களில் தினம்தோறும் காலை மாலை என இரு வேளைகளும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. ஆண்டு பெருவிழாவின் ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. முன்னதாக பங்கு தந்தை ஜோசப் பவுல் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆடம்பர தேரில் ஜெயராக்கினி அன்னையின் சொரூபம் வைக்கப்பட்டு அன்னைக்கு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. ஆலயத்தை சுற்றி தேர்பவனி வர கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக வந்தனர். இதில் திரளான ஊர் பொதுமக்கள், இறைமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரக்காணம் அருகே காதலுடன் மகள் சென்றதால் மனமுடைந்த தாய் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே காணிமேடு கிராமத்தில் வசிக்கும் சக்கரவர்த்தி வனிதா தம்பதியரின் 16 வயது மகள் கடந்த வியாழக்கிழமை அன்று காதலுடன் சென்று விட்டதால் இருவரும் மன வருத்தத்தில் இருந்துள்ளனர். இதனை அடுத்து மரக்காணம் காவல் நிலையத்தில் மகளை மீட்டு தரக்கோரி புகார் அளித்தும் புகார் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் காவல்துறையினர் அலைக்கழித்து வந்துள்ளனர். இந்நிலையில் மன உளைச்சலில் இருந்த பெண்ணின் தாயார் வனிதா நேற்று முற்பகல் 11 மணி அளவில் வீட்டில் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் அவரது மகன் சந்தோஷ் வெளியிலிருந்து வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது தூக்கு மாட்டிய நிலையில் தாயார் வனிதா தொங்கியுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்து கதறி அழுதுள்ளார். இந்நிலையில் அருகில் இருந்தவர்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததின் பேரில் மரக்காணம் காவல்துறையினர் பிரேதத்தை மீட்டு உடற்கூறு ஆய்வு செய்து பின்னர் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் 16 வயது பெண் காதலனுடன் சென்ற புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காததால் வனிதாவின் உடலை கந்தாடு கிராமத்தில் உள்ள மரக்காணம் பிரதான சாலையின் நடுவே வைத்து அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திண்டிவனம் அருகே அரசு பேருந்து கவிழ்ந்த விபத்தில் 60 பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கடலூரில் இருந்து அரசு பேருந்து ஒன்று தாம்பரம் நோக்கி 60 பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. பேருந்தை கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஞானமூர்த்தி என்பவர் ஓட்டிச் சென்றுள்ளார். அப்பொழுது திண்டிவனம் அடுத்த கூச்சி குளத்தூர் கூட்டு சாலை சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாதிரி கிராமம் அருகே சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்தானது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சென்டர் மீடியம் கட்டையில் நிலை தடுமாறி மோதி சென்டர் மீடியம் கட்டையின் மீது ஏறி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த 60க்கும் மேற்பட்ட பயணிகள் காயங்களின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்தால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த விபத்து குறித்து ஒலக்கூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பயணிகளை வேறு ஒரு பேருந்தில் ஏற்றி சென்னைக்கு அனுப்பி வைத்து போக்குவரத்தை சரி செய்து அரசு பேருந்தை கிரேன் உதவி மூலம் மீட்டனர். மேலும் இந்த விபத்து குறித்து ஒலக்கூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரி உதவி ஆய்வாளர் இளங்கோ தனது சொந்த ஊரில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அடுத்த கிராம பகுதியான பண்ட சோழநல்லூர் மிகப்பெரிய அளவில் படிப்பறிவு இல்லாத ஒரு கிராமமாக இருந்து வந்தது. கடந்த 1998ஆம் ஆண்டு 12ஆம் வகுப்பில் தற்போது உள்ள உதவி ஆய்வாளர் இளங்கோ உட்பட 6 பேர் மட்டுமே அதிக அளவில் தேர்ச்சி பெற்றது முதல் முறையாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி விகிதம் இல்லாத இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளது இந்த கிராமத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. இதனை ஊக்குவிக்கும் விதமாக திருபுவனை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் இளங்கோ அவரது சொந்த கிராமமான பண்டசோழநல்லூர் கிராமத்தில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவரது சொந்த செலவில் ஊக்கப்பரிசுகளை வழங்கினார். அப்பொழுது பேசிய இளங்கோ, தமது ஊரில் மாணவர்கள் அதிக அளவில் படித்து தேர்ச்சி பெற்றது மிகுந்த மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும், படித்தால் மட்டுமே எதிர்காலம் நல்ல நிலைமையில் இருக்கும், இதனால் நமது மாணவர்களுக்காக திறன் மேம்பாட்டு கல்வியை தொடங்கப்பட்டு மாணவர்களின் சந்தேகம் மற்றும் அவர்களுடைய திறன் மேம்பாட்டினை வளர்ப்பதற்காக நாங்கள் முழு முயற்சியாக வருங்காலங்களில் ஈடுபட உள்ளோம், மாணவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தலவாழை இலை போட்டு அவரது கையால் பிரியாணியை பரிமாறினார். கிராமப்புற மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் உதவி ஆய்வாளர் செய்த செயல் பாராட்டை பெற்றுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தனது நிலத்தில் விளைந்த பலாப்பழங்களை முதல்வர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, கோட்டக்குப்பம் ஆகிய பகுதியில் பூர்வீக விவசாயம் நிலம் உள்ளது.
அங்கு மா, பலா, முந்திரி போன்ற மர வகைகளை பல ஏக்கரில் பயிரிட்டுள்ளார். தற்பொழுது பலாப்பழம் முந்திரி சீசன் துவங்கியுள்ளது. தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை பன்ருட்டியிலிருந்து ஆட்களை வரவழைத்து அறுவடை செய்துள்ளார். அறுவடை செய்யப்பட்ட பலாப்பழங்களை ஒரு வேனில் ஏற்றி சட்டசபைக்கு கொண்டு வந்த அவர் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து பலாப்பழங்களை கொடுத்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டசபை அதிகாரிகளுக்கு பலாப்பழங்களை வழங்கினார். தனது தோட்டத்தில் விளைவிக்கப்படும் மணிலா, முந்திரி, வாழை, மா, பலா உள்ளிட்ட பல்வேறு வகையான விளைபொருட்களை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உயர்கல்வி சேருவதற்கான சான்றிதழ்கள் பெறுவதற்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. நடைபெற்று முடிந்த 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உயர் படிப்பிற்கு சேருவதற்கான சாதி, குடியிருப்பு, வருவாய் உள்ளிட்ட சான்றிதழ்களை அந்தந்த வருவாய் மூலம் பெற வேண்டும். இதனால் வருவாய்த்துறை அலுவலகங்களில் கூட்ட நெரிசல் காணப்படுகின்றது. மேலும் மாணவர்களுக்கு கல்லூரியில் சேருவதற்கு காலதாமதமும் ஏற்படுகின்றது. இதனை கருத்தில் கொண்டு அரசு பள்ளி மாணவர்கள் சிரமமின்றி சான்றிதழ்கள் பெறுவதற்கு ஏதுவாக புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி முழுவதும் 18 இடங்களில் சிறப்பு முகாம்களை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த முகாம்கள் மூலம் மாணவர்கள் கல்லூரியில் சேருவதற்கு தங்களுக்கு தேவையான குடியிருப்பு, ஜாதி, வருவாய் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த சான்றிதழ்களை பெற்று சென்றனர். இதன் மூலம் மாணவர்கள் அலைக்கழிக்கப்படுவதும் வருவாய்த்துறை அலுவலகத்தில் கூட்ட நெரிசலில் சிரமப்படுவதும் தவிர்க்கப்பட்டுள்ளது. வில்லியனூரில் அமைந்துள்ள தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கந்தப்பொடி மகோத்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் வைஷ்ணவ நாயுடு கௌரவ மரபினர் ஏற்பாட்டில் 53ஆம் ஆண்டு கந்தப்பொடி மகோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை 10 மணிக்கு விசேஷ திருமஞ்சனமும் தீபாரதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை தலைவர் ஸ்ரீதரன் நாயுடு, செயலாளர் ஆனந்தராஜ் நாயுடு, பொருளாளர் முரளிதரன் நாயுடு, வைஷ்ணவ நாயுடு கௌரவ மரபினர் மற்றும் விழா குழுவினர் மற்றும் ஆலய சிறப்பு அதிகாரி சந்தானராமன் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர்.
அகில இந்திய சமூக நல அமைப்பின் வெள்ளி விழா குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய சமூக நல அமைப்பின் நிறுவனர் புரட்சி கழகம் பாக்யராஜ் வழிகாட்டுதல் படி புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு அகில இந்திய சமூக நல அமைப்பின் வெள்ளி விழா ஆலோசனை சிறப்பு கூட்டம் முருகா தியேட்டர் எதிரே உள்ள அக்காடு ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்தில் அகில இந்திய சமூக நல அமைப்பின் பொதுச் செயலாளர் கணேசன், தலைவர் செல்வராஜ், முன்னாள் தலைவர் புகழேந்தி, அவைத்தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வெள்ளி விழாவை எப்படி கொண்டாடுவது என்பது குறித்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுச் செயலாளர் கணேசன் பேசுகையில், வெள்ளி விழாவிற்கு அனைத்து நிர்வாகிகளுக்கும் தனித்தனியாக பணிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து பணிகளையும் நிர்வாகிகள் விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் அகில இந்திய சமூக நல அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாமக நிறுவனர் ராமதாஸ் போதை புழக்கத்தை கட்டுப்படுத்தாத தமிழக அரசு மீது குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகேயுள்ள தைலாபுரத்தில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், சமூக நீதி பற்றி சில கட்சிகள் பேசினாலும் தொடர்ந்து சமூக நீதி குறித்து விடாமல் பேசி வருவது பாமக தான் என்றும், சமூக நீதி விவகாரத்தில் செய்த தவறுகளை திமுக திருத்தி அமைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் ஆந்திரா, ஒடிசா போன்ற 96 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறுகின்றது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைப்பார் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்ற நிலையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும் அதனை மத்திய அரசுதான் செய்ய வேண்டும் என தெரிவிப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் தெருவுக்கு தெரு கஞ்சா போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் கஞ்சா புகைத்து விட்டு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை தமிழக அரசு நினைத்தால் ஒரு வாரத்தில் கட்டுப்படுத்தலாம். காவல்துறைக்கு தெரிந்தே கஞ்சா விற்பனை செய்யப்படுகின்றது. ஆந்திராவிலிருந்து கஞ்சா வருவதால் ஆந்திராவிற்கே சென்று கஞ்சா தோட்டங்களை போலீசார் அழிக்கலாம். அதனை செய்யவில்லை. தமிழகத்தில் வெப்பத்தினால் இதுவரைக்கும் 3-4 பேர் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளனர். மின்தடை இல்லாமல் மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும் நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் உயிரிழப்பில் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு திண்டிவனம் அம்மா பேரவை நகரச் செயலாளர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழகம் முழுவதும் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அம்மா பேரவை நகரச் செயலாளரும் வழக்கறிஞருமான ரூபன்ராஜ் ஏற்பாட்டில் தையல் மிஷின்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வழங்கினார். இதில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், திண்டிவனம் நகரச் செயலாளர் தீனதயாளன், மாவட்ட இளம் பெண்கள் பாசறை செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் மற்றும் அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். இதில் 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
மே மாத பூசத்தினை முன்னிட்டு ராமலிங்க சுவாமிகளின் தொண்டர்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக மே மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஆகியோர் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தட்சிணாமூர்த்தி, மாரிசன், பாலு, ரகுமான், பாலாஜி, ராஜகோபால், செல்வி, விஜயா, யாஷிகா, விஜய், ஜீவிதா, பிரை நிலவன், யாஷிகா, ஐஸ்வர்யா மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அருட்தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று சென்றனர். புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் பூவே மூர்த்தியார் பிறந்த தினம், புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த தினம், தேசிய தலைவர் பூவே ஜெகன்மூர்த்தி ஆகியோர் பிறந்த நாளை வருடம்தோறும் முப்பெரும் விழாவாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலத்தில் மாநில செயலாளர் ஓவியன் தலைமையில் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து திருவள்ளுவர் சிலை எதிரில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அம்பேத்கர் மறுமலர்ச்சி கழகத்தின் தலைவர் ராஜசேகரன், பாஜக OBC அணி மாநில துணைத் தலைவர் ராயல் சீனிவாசன், புரட்சி பாரதம் கட்சியின் மாநில துணை செயலாளர்கள் ஞானவேல், வேல்முருகன், அன்பழகன், மாநில பொருளாளர் பிரதீப், மாநில இளைஞர் அணி தலைவர் விஜய், நகர பொறுப்பாளர்கள் ஆல்பர்ட், ஜெகன், தேசமுத்து, சதீஷ், திலீப் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி அணி பொறுப்பாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 6715 ரூபாய், ஒரு பவன் 53,720 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 870 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். உழவர்கரை பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தின் தேர்பவனி விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மரக்காணம் அருகே காதலனுடன் மகள் சென்றதால் மனமுடைந்த தாய் தற்கொலை. திண்டிவனம் அருகே அரசு பேருந்து கவிழ்ந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக 60 பயணிகள் உயிர் தப்பினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.